எனக்கு முன்னாடி வந்து இடம் பிடிச்சாச்சு. பாப்பா, நீங்கள் இப்படி படுத்தீங்கன்னா நான் எங்கே போய் படுக்கிறது? குளிர்காலம் வந்ததும் போதும், நமக்கு இங்கே இடம் கிடைக்கிறதில்ல. இடம் இல்லையா? அம்மாவுக்கு இடம் இல்லையா? காது கேட்குதா இல்லையா? அம்மாவுக்கு இடம் இல்லையா? வழி விடு பாப்பா, கொஞ்சம் வழி விட்டேன்னா நான் அம்மா படுத்துக்குவேன். ம், ஒரு பெட்டு உனக்கே கரெக்டாக இருந்தால் எப்படி? எப்படி அம்மா எங்கே படுக்கிறது? அம்மாவுக்கு இடம் இல்லையா? ம், எங்கேயோ வெளியே போய் படுங்க. ஏப்பா, எங்கேயோ வெளியே போய் படுங்க. 2 பிளாங்கெட்டு உங்களுக்கு, தலகாணி எல்லாம் அப்படி தானே? அம்மாவுக்கு இடம் இல்லை, வெளியே போய் படுங்க. இடம் விடவே மாட்டேனே, விட மாட்டேனே. இடம் கேட்டது ஒரு குற்றமா? அதுக்கு இப்படி வந்து படுக்கலாமா கோவப்பட்டுட்டு? நான் என்ன கேட்டேன்? அந்த இடத்துல எனக்கு கொஞ்சோண்டு இடம் கொடுப்பாப்பான்னு கேட்டேன். நீ என்ன பண்ண? கொடுக்க முடியாது போங்க என்ன. சரி பரவாயில்ல, தள்ளியாவது கொஞ்சம் படுப்பாப்பான்னு கேட்டேன். அதுக்கு இப்படி ஒரு கோவம் வந்து இப்படி வந்து தரையில் படுத்துப்பாங்களா? ம், குளிர்னாலும் பரவாயில்ல, நான் கீழே படுத்துக்கிறேன், உங்கள் இடமே எனக்கு வேணான்ட்டு போயிட்டியா? ஏ பாப்பா கிளி, பாப்பா கிளி, பாப்பா கிளி.